எல்லோரும் மதத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்வதுதான் வேதனையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்து தர்மத்துக்கு எதிராகவே எல்லாம் நடவடிக்கிறது. நம்முடைய நாட்டின் கலாச்சாரம் என்பது நம் முன்னோர்கள் வகுத்து வைத்தது. நம்முடைய நாட்டினுடைய செயல்பாடுகள், அதாவது கோயில் விழாக்கள், திருவிழாக்கள், சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் செய்து வைத்த ஒன்று. அதை நாம் காலகாலமாக கடைபிடித்து வந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதை இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை பயன்படுத்தி இது கிறிஸ்தவர்கள், இவர்கள் இஸ்லாமியர்கள், இது இந்துக்கள் என்று மதங்களை முக்கியத்துவம் காட்டி அரசாங்கமே சில நடவடிக்கைகளை எடுப்பதுதான் வேதனையாக இருக்கிறது. மண்டைக்காடு என்பது ஒரு நாற்பத்தி ஒரு வருடங்களாக அதற்கு முன்பாக ஏற்பட்ட ஒரு பிரச்சாரம் உங்களுக்கு தெரியும். ஒரு கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்பாக எல்லாம் கடற்கரையில் அத்தனை வீடுகள் கிடையாது. மக்கள் எல்லோரும் மண்டைக்காட்டு அம்மனுக்கு தீர்த்தம் எடுக்க செல்வதும் அங்கே நீராடுவதும், நான் குழந்தையாக இருக்கும்போதெல்லாம் அந்த கடலில் நீராடி இருக்கிறேன். நீராடி அங்கிருந்து கோவிலுக்கு போகிறது வழக்கம். யாரும் அப்பொழுது தடுப்பதற்கு யாரும் கிடையாது, வீடுகளும் அந்த பக்கம் கிடையாது. நான் குழந்தையாக இருக்கும்போதெல்லாம் மண்டைக்காட்டம்மன் கோயில் அரபிக்கடலில் குளிக்க போகும்போதெல்லாம் அந்த இடம் அழகாக இருக்கும். போய் குளிச்சுட்டு அங்கே இருந்தால் நாம் வந்து கோயிலில் வந்து நாம் பூஜை புனஸ்காரத்தில் கலந்து கொள்கிறது. ஆனால் அது காலம் கடந்து நாற்பத்தோரு வருடங்களுக்கு முன்பாக அது மீனவர்கள் கோயிலுக்கு வந்தவர்கள் என்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதனால் விபரீத விளைவுகளெல்லாம் நடந்தது. ஆனாலும் அதற்கு பிறகும் கூட மக்கள் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அந்த கலாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கிற நிலையில் நேற்றைய தினம் நம்முடைய மண்டைக்காட்டு அம்மைக்கு கும்பாபிஷேகத்துக்கு நீரெடுக்க செல்வதற்காக யானை பரிவட்டாங்கோடு செல்வதை காவல்துறை வந்து தடுத்து நிறுத்துகிறது. மக்கள் நல்லா இருக்கிறாங்க, ஆனால் காவல்துறை என்ன, கலாச்சாரம் எதுவோ அது நடக்க வேண்டுமே தவிர அதற்கு இடையூறு எதுவோ அதை தடுக்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான காவல்துறைக்கும் ஆட்சியாளருக்கும் அழகு. புரியலையா? அதாவது கடலில் போய் நீர் எடுக்கிறது, யானையோடு போய் மேலதாளத்தில் நீர் எடுக்கிறது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு செயல். அப்படி தொன்று தொட்டு வரக்கூடிய செயலுக்கு எந்த இடையூறும் இல்லாதபடிக்கு காவல்துறை காவல் காக்க வேண்டும். காவல் காத்து அது போயிட்டு வர்ற வரைக்கும் அவங்க பாதுகாப்பாங்க. இதுதான் அவங்களுடைய கடமையை தவிர அவங்களுடைய செயல். அதை விட்டு விட்டு நீங்கள் போகாதீங்க, சண்டை வந்துடும், நீங்கள் போகாதீங்க, பிரச்சனை வந்துடும்னு சொன்னால் அப்போ காவல்துறையும் சட்டம் ஒழுங்கும் எதற்கு, எதற்காக வைத்திருக்கிறோம்? அவங்க அப்படி போகாதீங்கன்னு தடுத்தா அப்போ நம்முடைய கலாச்சாரம் இப்படியே ஒவ்வொன்றா தடுத்து தடுத்தே போய்கிட்டு இருந்தால் நம்முடைய கலாச்சாரம் என்ன ஆகிறது? அப்போ நாங்கள்லாம் அடிமைகளா? இந்துக்களின் அடிமைகளா?
இப்படியே போய் கொண்டிருந்தார். முன்னால் முட்டப்பதிலிருந்து தீர்த்தெடுக்க முட்டை கடலுக்கு போனோம்னா அந்த பக்கம் வீடே கிடையாது, வேலி உடன்காடு. அந்த கடற்கரையில் கூட ஒரு வீடு கூட கிடையாது. ஆனால் வர வர அதுக்கு வீடு கட்ட அனுமதி கொடுத்தது யார்? அவங்க கடற்கரையிலிருந்து ஐநூறு அடி தள்ளி தான், ஐநூறு மீட்டர் தள்ளி தான் வீடு கட்டணும் என்பது சட்டம். ஆனால் இப்போ கடற்கரையிலே கொண்டு வீடு கட்டணும், சர்ச்சுகளையும் கட்டியிருக்கிறார்களே, இதற்கு அனுமதி கொடுத்தது யார்? இதை கட்ட வைத்தது யார்? அப்போவே நீங்கள் தடுத்திருக்க வேண்டாமா? நீங்கள் ஊரில் வீடை கட்டுங்க, அங்கேருந்து மீன்பிடி தொழிலுக்கு வாங்க, அதை செய்திருக்க வேண்டாமா? அவங்கள நான் குறை சொல்லலை. கவர்மெண்ட் என்ன செய்தது, அரசாங்கம் என்ன செய்தது, கேட்டிருக்கணுமா வேண்டாமா? அதை அப்பெல்லாம் தடுக்காமல் நீங்கள் போகாதீங்க நீங்கள் போகாதீங்கன்னு தடுத்தா அது என்ன கணக்கு? கடற்கரையிலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு வீடுகள் கட்டக்கூடாது, அவர்கள் தொழில் உடைமைகளை போடலாம். அப்போ இதற்கு நீங்கள் அனுமதியும் கொடுப்பீங்க, வீடை கட்டியும் வைப்பீங்க. அப்புறம் நாம் கலாச்சாரப்படி போய் தீர்த்தெடுக்க கடற்கரையெல்லாம் அவங்களுக்கு சொந்தமா? கடலும் கடற்கரையும் அவங்களுக்கு சொந்தமா? சொல்லுங்க. காவல்துறை இதை புரிய வேண்டாமா? யானை மீது தீர்த்தம் எடுப்பது வழக்கம் என்கின்ற பொழுது அதை சரி, அதுக்கு பாதுகாப்பான யானைக்குள்ள ரசீது வாங்கியாச்சா, டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சா, சரிப்பா போங்க, போய் எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பு வராமல் நாங்கள் பாதுகாக்கோம், இதுதான் உங்கள் கடமை. போகாதீங்கன்னு தடுக்கிறது உங்கள் கடமை அல்ல. அப்படி எல்லாமே தடுத்துட்டு அப்போ எங்கே போகிறது சட்டம் ஒழுங்கு? நீங்கள் சரியாக இருக்க வேண்டும், மக்களுக்காக செய்ய வேண்டும். மண்டைக்காடு அம்மனுக்காக நீங்கள் நேற்று தடுத்தது அது மிக மிக கண்டிக்கத்தக்க செயல். அதை நீங்கள் செய்திருக்கவே கூடாது. நீங்கள் பாதுகாப்பு வழங்க வேண்டும். கொரோனா காலத்தில் கூட அப்படித்தான், ரெண்டு ரெண்டு பேராக போனோம்னா ஊர்வலத்தை தடுத்து நிறுத்துறீங்க, நோய் பரவிடணும். இரண்டு இரண்டு பேராக போங்க, நீளமாக போங்க, இடைவெளி விட்டு போங்க, அன்னு பாதுகாப்பு வழங்க வேண்டியதுதான் உங்களுடைய வேலை. அதை விட்டு விட்டு நீங்கள் தடுப்பதற்கு என்ன உரிமை இருக்கிறது? நாங்கள் என்ன பாகிஸ்தானில் இருக்கிறோமா, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறோமா? இதே மண்ணில் பிறந்தவர்கள், இதே மண்ணிலே நடந்த கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்தி கொண்டு இந்திய பாரம்பரியத்தை கட்டி காக்கிற எங்களுக்கு இந்த உரிமை இல்லை என்றால் மிகவும் வேதனையாக இருக்கிறது. இதை தமிழக முதல்வர் அவர்கள் இதை மனசில் கொண்டு இது செயல்பாடு செய்யணும். இனிமேலும் இப்படிப்பட்ட இழிச்செயல்கள் நடவாத வண்ணம் தமிழக அரசாங்கமும் காவல்துறையும் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும், மக்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும். அது உங்கள் கடமை அன்றி தடுப்பதல்ல உங்கள் கடமை.